ஸ்ரீ சாயி சச்சரித்திரம் அத்தியாயம் பதினொன்று சகுன பிரம்ம மாகசாயி டாக்டர் பண்டிட்டின் வழிபாடு ஹாஜி சிதிக் பால்கே பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் கட்டுப்பாடு இந்த அத்தியாயத்தில் பிரம்மத்தின் அவதாரமான சகுன பிரம்மமான சாயியை விளக்குவோம் அவர் எங்கனம் வழிபடப்பட்டார் எங்கனம் அவர் பஞ்சபூதங்களை அதாவது இயற்கை சக்திகளை கட்டுப்படுத்தினார் என்பதை காண்போம் சகுன பிரம்மமாக சாயி கடவுளுக்கு அல்லது பிரம்மத்திற்கு இரண்டு விதமான வழிபாடுகள் உண்டு ஒன்று அவதரிக்காத நிர்குண வழிபாடு இரண்டு அவதரித்த சகுண வழிபாடு இரண்டும் ஒரே பிரம்மத்தை குறித்தாலும் நிர்குணம் உருவமற்றது சகுணம் உருவமுள்ளது சிலர் முன்னதையும் சிலர் பின்னதையும் வழிபடுவதை விரும்புகிறார்கள் கீதையில் அத்தியாயம் பனிரெண்டில் கூறியதைப் போன்று சகுன பிரம்ம வழிபாடு எளிதானதும் ஆரம்ப காலத்திற்கு உகந்ததும் ஆகும் மனிதனுக்கு உருவம் இருப்பதை போன்று அதாவது உடம்பு உணர்வுகள் முதலியன இருப்பது போன்று உருவத்துடன் கூடிய கடவுளை வழிபடுவது அவனுக்கு இயற்கையானதும் எளிதும் ஆகும் சகுன பிரம்மத்தை சில குறிப்பிட்ட காலக்கூறுவரை வணங்கினால் ஒழிய நமது அன்பும் பக்தியும் அபிவிருத்தியுறாது நாம் முன்னேறும் அது நம்மை நிர்குண பிரம்மத்தை வழிபட அதாவது தியானிக்க இட்டு செல்கிறது எனவே நாம் சகுன வழிபாட்டுடன் ஆரம்பிப்போமாக உருவம் யாககுண்டம் தீ ஒளி சூரியன் நீர் பிரம்மம் ஆகிய ஏழும் வழிபாட்டுக்குரியவை எனினும் சத்குருவே இவை எல்லாவற்றை காட்டிலும் உயர்ந்தவர் பற்றின்மையின் அவதாரமும் முழு மனமார்ந்த தமது அடியவர்களின் உரைவிடமுமான சாயியை இந்த தருணத்தில் நினைவு கூறுவோமாக அவர் மொழிகளில் நமக்குள்ள நம்பிக்கையே ஆசனமாகும் நமது சங்கல்பமாவது பூஜையை ஆரம்பிக்கும்போது சொல்லும் தெளிந்த தீர்மானம் நமது ஆசைகள் அனைத்தையும் உதறி தள்ளுதலாகும் சிலர் சாயி ஒரு பாகவத பக்தர் அதாவது கடவுளின் அடியவர் என்று கூறுகின்றனர் மற்றும் சிலர் மகாபாகவத் அதாவது பெரும் அடியவர் என்றும் பகர்கின்றனர் ஆனால் நமக்கு அவர் கடவுளின் அவதாரம் ஆவார் அவர் எல்லையற்ற அளவு மன்னிப்பவராகவும் கோபமற்றவராகவும் நேர்மையாளராகவும் மென்மையாளராகவும் தன்மை உடையவராகவும் உவமை கூற முடியாத அளவு திருப்தி உடையவராகவும் இருந்தார் அவர் உருவம் உள்ளவராக தோன்றினாலும் உண்மையில் உருவம் அற்றவராகவும் உணர்ச்சி வேகமற்றவராகவும் பற்றற்றவராகவும் அந்தரங்கமாய் சுதந்திரமாகவும் இருந்தார் கங்கை நதி தான் கடலுக்கு செல்லும் வழியில் உஷ்ணத்தால் பாதிக்கப்பட்ட ஜீவராசிகளுக்கு குளிர்ச்சி அளித்து புது கிளர்ச்சி ஓட்டி பயிர்களுக்கும் மரங்களுக்கும் உயிரை அளித்து பலரின் தாகத்தையும் தணிக்கிறது இதே போன்றே சாயி போன்ற புண்ணிய புருஷர்கள் அதாவது ஆத்மாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அனைவருக்கும் துயராற்றி ஆறுதல் நல்குகிறார்கள் கிருஷ்ண பரமாத்மாவும் ஞானி எனது ஆத்மா எனது வாழும் உருவம் நான் அவரே அவரே எனது தூய வடிவம் என்று கூறியிருக்கிறார் சத்து சித்து ஆனந்தம் என அறியப்படும் இந்த விவரிக்க இயலாத ஆற்றல் அல்லது கடவுளின் சக்தியே சிறிடியில் சாயி என்னும் ரூபத்தில் அவதரித்தது ஸ்ருதி அதாவது தைத்திரிய உபனிஷதம் பிரம்மத்தை ஆனந்தம் என விவரித்திருக்கிறது இதை நாம் தினந்தோறும் நூல்களில் படிக்கிறோம் அல்லது கேட்கிறோம் ஆனால் இந்த பிரம்மத்தை அல்லது பேரானந்தத்தை சிறிடியில் பக்த மகாஜனங்கள் அனுபவித்தார்கள் அனைவருக்கும் ஆதாரமான அவருக்கு எவரிடமிருந்தும் எந்த ஆதாரமும் தேவை இருக்கவில்லை ஒரு சாக்கு துண்டையே எப்போதும் தமக்கு ஆசனமாக கொண்டிருந்தார் பக்தர்களால் அது ஒரு மெல்லிய மெந்தை கொண்டு மூடப்பட்டிருந்தது அவர் சாய்ந்து கொள்ள முதுகிற்கு ஒரு திண்டும் அவர்களாலேயே வைக்கப்பட்டது பாபா தமது அடியவர்களின் எண்ணங்களை மதித்தார் அவர்கள் விருப்பப்படியே தம்மை வழிபட அவர்களை அனுமதித்தார் அவர் முன்னிலையில் சிலர் சாமரம் அல்லது விசிறி வீசினர் சிலர் இசை கருவிகள் வாசித்தனர் சிலர் அவரின் கைகளையும் கால்களையும் கழுவினர் இன்னும் சிலர் வெற்றிலை பாக்கு மற்றும் பல பொருட்களையும் நைவேத்தியமாக சமர்ப்பித்தனர் ஷிரடியில் அவர் வாழ்ந்தது போல தோன்றினாலும் அவர் எங்கும் வியாபித்திருந்தார் அவரின் எங்கும் நிறை தன்மையை அவருடைய பக்தர்கள் தினந்தோறும் உணர்ந்தார்கள் இவ்வாறாக எங்கனும் வியாபித்திருக்கிற அதாவது சர்வாந்தர் யாமியாக இருக்கின்ற சத்குருவிற்கு நமது பணிவான சாஷ்டாங்க நமஸ்காரங்கள் டாக்டர் பண்டிட்டின் வழிபாடு ஒருமுறை தாத்யா சாஹிப் நூல்கரின் நண்பரான டாக்டர் பண்டிட் என்பவர் ஷிரடிக்கு பாபாவின் தரிசனத்திற்காக வந்தார் பாபாவை வணங்கிய பின் மசூதியில் அவர் சிறிது நேரம் அமர்ந்திருந்தார் பாபா அவரை தாதா பட்கேல்கரிடம் செல்லுமாறு பணித்தார் தாதா பட்டிடம் அவர் சென்றார் தாதா பட் அவரை நன்கு வரவேற்றார் தாதா பட் பூச்சைக்காக தமது வீட்டை விட்டு புறப்பட்டார் அவருடன் டாக்டர் பண்டிட்டும் சென்றார் தாதா பட் பாபாவை வழிபாடு செய்தார் இதுகாறும் எவரும் பாபாவின் நெற்றிக்கு சந்தனம் பூச துணிந்ததில்லை மகள் மட்டுமே பாபாவின் கழுத்தில் சந்தனம் பூசுவது வழக்கம் ஆனால் எளிய மனதுடைய இந்த அடியவரான டாக்டர் பண்டிட் பூஜை பொருட்கள் வைத்திருந்த தாதாப்பட்டின் பாத்திரத்தை எடுத்து போய் அதிலிருந்து பிசையப்பட்ட சந்தனத்தை எடுத்து திரிபுந்திரா எனப்படும் பட்டையை பாபாவின் நெற்றியில் இட்டார் பாபா எல்லோருக்கும் வியப்பை அளிக்கும் வகையில் ஒரு வார்த்தை கூட கூறாமல் அமைதியாய் இருந்தார் அன்று மாலை பாபாவிடம் நெற்றியில் சந்தனம் பூசுவதை நீங்கள் தடுத்துக் கொண்டிருந்தாலும் இப்போது டாக்டர் பண்டிட் அங்கனம் செய்ததை தாங்கள் எப்படி அனுமதித்தீர்கள் என்று கேட்டார் இதற்கு பாபா டாக்டர் பண்டிட் என்னை அதாவது தம்மை அவரது குருவான காகா புராணிக் என்று அழைக்கப்பட்ட தோபேஸ்வரை சேர்ந்த ரகுநாத் மகராஜ் என்று நம்பி அவர் குருவுக்கு செய்து கொண்டிருந்ததைப் போன்றே தமது நெற்றியிலும் சந்தனம் பூசியதாகவும் தெரிவித்தார் எனவே தன்னால் தடுக்க இயலவில்லை என்று கூறினார் பாபா டாக்டர் பண்டிட்டிடம் விசாரித்ததில் பாபாவை தனது குரு காகா புராணிக் என்று கருதியதாகவும் அதே மாதிரியாகவே அவரை உணர்ந்ததாகவும் கூறினார் எனவே அவர் தனது குருவுக்கு செய்வதைப் போன்றே திரிபுந்திரத்தை பாபாவின் நெற்றியிலும் இட்டுள்ளார் பக்தர்கள் விரும்பியவாறே தம்மை வழிபட பாபா அவர்களை அனுமதித்தார் எனினும் சில சமயங்களில் அவர் வினோதமான முறையில் நடந்து கொண்டார் சில சமயங்களில் பூஜை தட்டை தூக்கி எறிந்து சீற்றமை அவதரித்தது போல நின்றிருந்தார் அப்போது அவரை எவரே அணுக முடியும் சில சமயங்களில் அவர் பக்தர்களை கடிந்தார் சில சமயங்களில் மெழுகை காட்டிலும் மென்மையாயிருந்தார் சாந்தத்திற்கும் மன்னிப்புக்குமான ஒரு உருவமாயிருந்தார் கோபத்தால் அவர் குலுங்குவது போல தோன்றினாலும் அவரது சிவந்த கண்கள் சுற்றி சுற்றி உருண்டாலும் அவர் அந்தரங்கமாக பாசத்தின் தாரையாக தாயன்பு உடையவராக இருந்தார் உடனே தமது அடியவர்களை கூப்பிட்டு அவர்களிடம் தாம் ஒருபோதும் கோபமாக இருந்ததே இல்லை என கூறி தாயார் தங்களது குழந்தைகளை உதைத்தார்களானால் கடலானது ஆறுகளை புறக்கணித்ததென்றால் தாமும் அடியவர்களின் நலன்களை அலட்சியம் செய்வேன் எனவும் பகிர்ந்தார் தமது பக்தர்களின் அடிமையான அவர் எப்போதும் அவர்களுக்கு ஆதரவாய் இருப்பதையும் அவர்கள் தம்மை அழைக்கும் போதெல்லாம் மறுமொழி கூறி அவர்களின் அன்பை பெறுவதற்குமே எப்போதும் அவர் பெரிதும் விரும்பினார் ஹாஜி சிதிக் பால்கே பாபா எப்போது ஒரு அடியவரை ஏற்றுக்கொள்வார் என்பதை அறியவே முடியாது அது அவரது இனிய சங்கல்பத்தையே பொறுத்தது இந்த குற்றிற்கு சிதிக் பால்கே நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டு கல்யாணை பால்கே என்ற ஒரு முகமதிய பெருந்தகை மெக்கா மெதினாவிற்கு புனித யாத்திரை செய்துவிட்டு ஷிரடிக்கு வந்தார் வடக்கு நோக்கிய சாவடியில் அவர் வாழ்ந்தார் மசூதியின் திறந்த வெளியில் அவர் அமர்ந்தார் ஒன்பது மாதங்கள் பாபா அவரை பொருட்படுத்தவே இல்லை அவரை மசூதிக்குள் நுழைவும் அனுமதிக்கவில்லை பால்கே மிகவும் தேற்றவியலாத நிலையை எய்தி என்ன செய்வதென்று புரியாமல் இருந்தார் யாரோ ஒருவர் அவரை ஏமாற்றம் வேண்டாம் என்றும் பாபாவின் மிக நெருங்கிய அருகில் உள்ள அடியவரான ஷியாமா அதாவது மாதவ் ராவ் தேஷ்பாண்டேவின் மூலம் பாபாவை அணுக முயற்சிக்கும்படியும் ஆலோசனை கூறினார் சிவபெருமான் அவரது சேவகரும் பக்தருமான நந்தியின் மூலம் அணுகப்படுவதைப் போல ஷாமாவின் மூலம் பாபா அணுகப்படுதல் வேண்டும் என்றும் கூறினார் ஃபால்கே இந்த யோசனையை விரும்பி ஷாமாவை தனக்காக மன்றாடி கெஞ்சி கேட்குமாறு வேண்டினார் ஷாமாவும் சம்மதித்து பொருத்தமான ஒரு சந்தர்ப்பத்தில் பாபாவிடம் பாபா பலர் இந்த மசூதிக்குள் தாராளமாய் வந்து தங்கள் தரிசனத்தை பெறும்போது தாங்கள் ஏன் அந்த முதிர்ந்த ஹாஜியை மசூதிக்குள் நுழைய அனுமதிக்க கூடாது அவரை ஒரு முறை ஆசிர்வது ஆகாதா என்று அவரை பற்றி பேசினார் அதற்கு பாபா ஷாமா நீ விஷயங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள இயலாத அளவு முதிர்ச்சியற்றவனாய் இருக்கிறாய் ஃபக்கீர் அதாவது அல்லாஹ் அனுமதிக்கவில்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும் அவரது அருளின்றி யாரே மசூதியில் ஏறவல்லார் நன்று அவரிடம் சென்று நாளை பார்வி கிணற்றிற்கு அருகில் உள்ள குறுகிய ஒற்றையடி பாதைக்கு வருவாரா என கேட்டுவா என்றார் ஷாமா சென்று உடன்பாட்டு விடையுடன் திரும்பி வந்தார் மீண்டும் அவரிடம் பாபா எனக்கு நாற்பதாயிரம் ரூபாய்களை நான்கு தவணைகளில் கொடுக்க சம்மதிப்பாரா என கேள் என்றார் ஷாமா சென்று நாற்பது லட்சம் ரூபாய்கள் கூட தர அவர் சம்மதிப்பதான பதிலுடன் திரும்பி வந்தார் மீண்டும் பாபா நாங்கள் ஒரு ஆட்டை மசூதியில் போகிறோம் அவரை அதன் மாமிசம் தொடை கொட்டை இவைகளில் எது வேண்டும் என என கூறினார் ஹாஜி பாபாவின் கோலம்பாவில் இருந்து அதாவது மட்பாண்டத்தில் இருந்து ஏதாவது ஒரு சிணு துணுக்கை பெற்றுக் கொள்வதிலேயே மகிழ்வதாகவும் ஷாமா பதில் கொண்டு வந்தார் இதை கேட்டு பாபா உணர்ச்சி வசப்பட்டு தமது கையால் குஜாக்களையும் கோலம்பாவையும் விட்டெறிந்து விட்டு நேராக ஹாஜியிடம் சென்று தமது கப்பினியை கைகளால் பிடித்து கொண்டு ஏன் உன்னை நீயே தற்பெருமைப்படுத்தி உயர்வாக கற்பனை செய்து கொண்டு முதிர்ந்த ஹாஜியை போல பாவனை செய்து கொண்டிருக்கிறாய் குரானை நீ இவ்விதமாக தான் கற்றுக்கொண்டாயா நீ உனது மெக்கா தல யாத்திரையை குறித்து பெருமை கொள்கிறாய் ஆனால் நீ என்னை அறியவில்லை என்றார் இவ்வாறு கடிந்து கொள்ளப்பட்டதும் ஹாஜி குழப்பமடைந்தார் பாபா பின்னர் மசூதிக்கு சென்று ஒரு கூடை மாம்பழங்களை வாங்கி ஹாஜிக்கு கொடுத்து அனுப்பினார் பின்னர் மீண்டும் ஹாஜி இடத்து சென்று தம் பையிலிருந்து இருந்து ரூபாய் ஐம்பத்தி ஐந்தை அவர் கைகளில் கொடுத்தார் அதிலிருந்து பாபா ஹாஜியை விரும்ப தொடங்கினார் உணவுக்கு அவரை அழைத்தார் பாபா ஹாஜியை விரும்பிய போதெல்லாம் மசூதியின் அழைத்தார் பாபா சில சமயங்களில் அவருக்கு சில ரூபாய்கள் அளித்தார் இவ்வாறாக பாபாவின் தர்பாரில் ஹாஜியும் சேர்க்கப்பட்டார் பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் கட்டுப்பாடு பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் ஆணைக்கு நீண்டு உதாரணமாக இரண்டு நிகழ்ச்சிகளை கூறி இந்த அத்தியாயத்தை முடிப்போம் ஒன்று ஒரு நாள் மாலை நேரத்தில் சிறுடியில் பயங்கரமான புயல் வீசியது கருமேகங்களால் வானம் திரையிடப்பட்டிருந்தது காற்று பலமாக வீச தொடங்கியது மேகங்கள் கர்ஜித்து மின்னல் பளிச்சிட்டது மழை வெள்ளமாய் பொழிய தொடங்கியது சிறிது நேரத்தில் அந்த இடம் முழுவதும் வெள்ளக்காடாகியது ஷிறடியில் இருந்த சர்வ ஜந்துக்களும் பறவைகளும் மிருகங்களும் மனிதர்களும் பயங்கர பீதியடைந்து திரளாக மசூதியில் தஞ்சமடைந்தனர் ஷிறடியில் பல கிராம தேவதைகள் இருக்கின்றன ஆனால் அவைகளில் எவையும் அவர்களின் உதவிக்கு வரவில்லை எனவே அவர்கள் எல்லோரும் தங்களது பக்தியின் பால் மீதூறும் தங்களது கடவுளான பாபாவை அவர் குறுக்கிட்டு புயலை தணிக்க வேண்டினர் பாபா மிகவும் மனது உருகினார் பாபா மசூதியிலிருந்து வெளிப்பொழுந்து அதன் விளிம்பில் நின்று கொண்டு பெருத்த இடி முழக்கம் போன்ற குரலில் புயலை நோக்கி நிறுத்து உன் சீற்றத்தை நிறுத்தி அடங்கியிரு என கூறினார் சில நிமிடங்களில் மழை குறைந்து காற்று வீசத் தொடங்கியது புயலும் அடங்கியது பின்னர் சந்திரன் வானத்தில் உதயமாகி மக்கள் நன்றாக மகிழ்வைதி வீட்டிற்கு திரும்பினர் இரண்டாவது மற்றொரு சந்தர்ப்பத்தில் மத்தியான நேரத்தில் மசூதியில் துணியில் உள்ள நெருப்பு பிரகாசமாக எரிய தொடங்கியது அதனுடைய ஜுவாலை மசூதியின் விட்டத்தை அடைந்தது மசூதியில் அமர்ந்திருந்த மக்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை தண்ணீரை அதன் மீது ஊற்றும்படியோ அல்லது ஜுவாலையை தணிப்பதற்கு வேறெதுவும் செய்யும்படியாகவோ பாபாவை கேட்க அவர்களுக்கு துணிவு வரவில்லை ஆனால் சிறிது நேரத்தில் பாபா என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தலைப்பட்டார் தமது சக்காவை எடுத்து முன்னுள்ள ஒரு தூணின் மீது ஓங்கி அடித்து கீழிறங்கு அமைதியாயிரு என்றார் ஒவ்வொரு தடியின் நடிக்கும் ஜுவாரை கீழிறங்கத் தொடங்கி சில நிமிடங்களில் குறைந்து துணி அமைதியாகவும் சாதாரணமாகவும் ஆகியது இவரே நமது சாயி கடவுளின் அவதாரமாவார் தம் முன் விழுந்து பணிந்து சரணாகதி அடைந்த எந்த மனிதரையும் அவர் ஆசிர்வதிக்கிறார் தினந்தோறும் பக்தியுடன் இந்த அத்தியாயத்தை படிப்பவர் எல்லா கேடுகளிலிருந்தும் விடுபடுவர் இது மட்டுமன்று எப்போதும் சாயியின் மேல் பக்தியுடைய அன்புடைய வெகு விரைவில் கடவுள் காட்சியை பெறுவர் எல்லா ஆசைகளும் நிறைவேறியவராக அவ அவற்றவராக இறுதியில் உயர் நிலை எய்துவர் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் சச்சரித்திர புத்தகம் இருக்கோ இல்லையோ இந்த ஒலி வடிவிலான சாய் சரி உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒழித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்திரா தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு ஐம்பத்தி அத்தியாயங்களும் தெளிவான உச்சரிப்பில் மிதமான வேகத்தில் சரியான விகிதத்தில் கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகமூட்டும் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் நன்றி வணக்கம்